ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C free materials YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, T N P S C Group four general தமிழில் இலக்கணத்திலேருந்து நம்ம முக்கியமான கேள்வி பதில் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது பார்ட் ஃபோர் வீடியோ. இன்றைக்கான வீடியோவில் இலக்கணத்திலிருந்து பொருந்தாத சொல்லை கண்டறதுலேருந்து நம்ம முக்கியமான கேள்வி பதிலை பார்க்க இருக்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொஷின் ஆன்சர் மாதிரி தான் போட போகிறோம் அப்படின்றதால, ஸோ நீங்கள் படித்ததை லாஸ்ட் மினிட்ல ரிவைஸ் பண்ணுறதுக்கும் ரீகால் பண்ணுறதுக்கும் இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இன்றைக்கான கொஷினுக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத இணையை சுட்டுகன்னு சொல்லியிருக்காங்க. நொச்சிப்பூ பச்சை. ஸோ இதுதான் இதில் பொருந்தாதது. சொல்லும் பொருளும் மாக்கால் கடல், இதுதான் அதில் பொருந்தாத இணை. ஸோ இதில் பொருந்தாத இணை எது அப்படின்னா அலைகடல். செந்தாமரை, கடுங்கதிர், இன்சொல், இதில் பொருந்தாதது அலை கடல். அறுவடை திருநாளுக்கு பொருந்தாத சொல். அறுவடை திருநாளுக்கு பொருந்தாத சொல் போகி. போகி. பொருந்தாத வினாமரபை கண்டறிக. முறுக்கு உண்டார், இதுதான் பொருந்தாத வினை. கீழே காணப்பெறுபவற்றுள்ள பொருத்தமில்லாத பொருத்தமில்லாத எழுத சொல்லியிருக்காங்க. நற்றிணை, பரிபாடல், கலித்தொகை, பத்து பாட்டு. ஸோ பத்து பாட்டு தான் அதில் பொருத்தமில்லாதது. பொருத்தமில்லாத சொல்லை கண்டறிய சொல்லியிருக்காங்க. மலையூர், காட்டூர், மணிப்பூர், மருதூர். மணிப்பூர் தான் அதில் பொருந்தாதது. குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தாத சொல் கண்டறிக. பசு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. இசைவு. ஸோ இதுலேயும் பொருந்தாத சொல் கேட்டிருக்காங்க. வெண்டைக்காய், தண்ணீர் தொட்டி, அத்திக்காய், ஆலங்காய், தெரியவில்லை. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா தண்ணீர் தொட்டி.
பொருந்தாத இணையை தெரிவு செய்க. பாசவர், நெய்பவர். ஸோ இதுதான் பொருந்தாத இணை. பாசவர், நெய்பவர். அடிமலர். ஸோ இதில் பொருந்தாத இணை வந்து அமுதமொழி, பூவிரல், முத்துப்பல். இதில் பொருந்தாத வந்து அடிமலர். அடுத்ததாக பொருந்தாத சொல்ல கேட்டிருக்காங்க. விளக்கு. ஓதல், படா, விளக்கு, கெடுப்பதுவும். ஸோ இதில் விளக்கு தான் பொருந்தாத சொல். கீழுள்ளவற்றுள் பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. செம்மை, பசுமை, கருமை, எளிமை. ஸோ எளிமை தான் அதில் பொருந்தாது. எளிமை. பொருந்தாத இணையை கண்டறிய சொல்லியிருக்காங்க. கோலம் அழகு, கூலம் தானியம், குழவி குழந்தை, குறை புடவை. ஸோ இதில் பொருந்தாதது கூலம் தானியம் அப்படின்றது பொருந்தாது. ஸோ இதில் உள்ளம், அழகு, வீடு, இடம். இதில் இதில் பொருந்தாதது அழகு தான். தவறான இணையை தேர்ந்தெடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆசிரியரும் பணியாற்ற இதழ்கள் இதழ்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து இதில் தவறான இணை எது அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ நா பிச்சமூர்த்தியும் அன்னம் விடுத்துவது. ஸோ இது பெருஞ்சித்திரனார், தென்மொழி, தமிழ்ச்சிட்டு. ஸோ மீ ராசேந்திரன், நவ இந்தியா, ஹனுமன். ஸோ அது தவறான இணை பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் நாலும் தான். சரி, இது ரெண்டு தான் தவறாக பொருந்திருக்கு. ஸோ ஆன்சர் பி ஒன்றும் நாலும். பொருந்தாத இணையை கணக்கு சொல்லியிருக்காங்க. பிடி, ஆண் யானை. ஸோ இதுதான் பொருந்தாத இணை. ஆன்சர் டி, பிடி ஆண் யானைன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இதுதான் பொருந்தாத இணை. அப்போது பிடி அப்படின்னா என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இல்லம். ஸோ இதில் பொருந்தாத சொல் என்று கேட்டிருக்காங்க. இல்லம் அப்படின்றதான் பொருந்தாதது. சரிங்களா? பொருத்தமில்லாத இணை. இன்மை, இன்பம். இன்மை, இன்பம். ஸோ இது பொருத்தமில்லாதது. பொருந்தாத இணையை தேர்வு செய்க. திருத்தக்கத்தேவர், வளையாபதி. திருத்தக்கத்தேவர், வளையாபதி. வேறுபட்ட இணை எது? Venice, Marco Polo. So இதுதான் அதில் வேறுபட்ட இணை. பொருந்தாத சொல்லை கண்டறிய சொல்லியிருக்காங்க. சேர்த்தியார். ஸோ இதுதான் அதில் பொருந்தாது, சேர்த்தியார்.
அரசன் வந்தது திணைவழு, கபிலன் பேசினான் பால்வழு, குயில்கள் கூவியது என்வழு, கமலா சிரித்தாய் காலவழு. ஸோ இது இதில் பொருந்தாதது. Answer D. Kamala சிரித்தாய் அப்படின்றது காலவழுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இது வந்து இதில் பொருந்தாது. அப்போது கமலா சிரித்தாய் அப்படின்றது என்ன வழு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். பொருந்தாததை கண்டறிய சொல்லியிருக்காங்க. இந்தியா வென்றது அப்படின்றது ஊமையாக பேருன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது பொருந்தாதது. ஸோ இந்தியா வென்றது அப்படின்றது ஊமையாக பேருன்னு சொல்லியிருக்காங்க. இது பொருந்தாதது. மேதி எருமை, சந்தம் அழகு, கோதில் பசு, அங்கனர் சிவன். ஸோ இதில் பொருந்தாதது கோதில் பசு அப்படின்றது தான். பொருந்தாத இணையை கண்டறிய சொல்லியிருக்காங்க. ஈண்டு இவ்விடம், காண்டுகு காணத்தக்க, இருப்பாணி இரும்பு ஆணி, கீண்டு அடித்து. ஸோ இதில் கீண்டு அடித்துன்றது தான் பொருந்தாதது. கீண்டு அடித்துன்றது தான் அதில் பொருந்தாதது. சுவை பண்பு கொடுத்துருக்காங்க. இதில் பொருந்தாத சொல்லுதுன்னு கேட்டிருக்காங்க. காரம், புளிப்பு, இனிப்பு, சதுரம். சரிங்களா? காரம் இது எல்லாமே வந்து சுவையோட இதுதான் பண்புகள் தான். சதுரம் அப்படின்றது சுவையில் வராது. ஸோ இதுதான் இதில் பொருந்தாதது. பொருந்தாத சொல்லை கண்டறிய சொல்லியிருக்காங்க. மாணிக்க முத்து, பவளம், கிளிஞ்சல். இதில் பொருந்தாதது கிளிஞ்சல் தான். காலத்தர், சாளரம், சன்னல், கொட்டில்கள். ஸோ இதில் பொருந்தாதது கொட்டில்கள். கீழ்காணும் சொற்களில் நிலவு அப்படின்ற பொருள் குறிக்காத சொல் எதுன்ற சொல்லியிருக்காங்க. ஸோ திங்கள் நிலவு குறிக்கும், இந்து நிலவு குறிக்கும், மதின்றதும் நிலவு குறிக்கும், ஞாயிறு அப்படின்றது நிலவு குறிக்காது, ஞாயிறுன்றது சூரியனை குறிக்கும். சரிங்களா? ஸோ இதில் பொருந்தாதது ஞாயிறு தான். கீழ்காணுவனவற்றுள் பொருத்தமற்றதை குறிப்பிட சொல்லியிருக்காங்க. எலிக்கு பகை பூனை, நண்டுக்கு பகை நரியும் கொக்கும், தவளைக்கு பகை பாம்பும் பருந்தும். ஸோ இதுதான் இதில் பொருந்தாதது. பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. மதங்க சூளாமணியை இயற்றியவர் மறைமலை அடிகள். ஸோ இதுதான் இதில் பொருந்தாதது. Answer D. பொருந்தாத சொல்லை கண்டறிக. கொடா எடுப்பது ஊம், தமிழ் ஈ அரங்கம். ஸோ இதில் பொருந்தாதது அரங்கம். பொருந்தா இணையை கண்டறிக. பையுள் இன்பம். ஸோ அதுதான் அதில் பொருந்தாதது. அடுத்ததாக கலித்தொகை, குறுந்தொகை, நெடுந்தொகை, நறுந்தொகை. இதில் பொருந்தாதது நறுந்தொகை தான். மேதி எருமை, கேசரி சிங்கம், என்கு புலி, மறை மான். ஸோ அதில் பொருந்தாதது என்கு புலி அப்படின்றது தான் பொருந்தாதது. பொருந்தாத தொடரை கண்டறிய சொல்லியிருக்காங்க. செல்வத்து பயனே ஈதல். ஸோ இதுதான் அதில் பொருந்தாதது. செல்வத்து பயனே ஈதல். ஸோ இதுதான் அதில் பொருந்தாதது. மரக்கலம். ஸோ இதில் பொருந்தாதது புணரி. மரக்கலம் பொருந்தாதது என்ன பார்த்தீங்கன்னா புணரி. Answer D. பொருந்தாத சொல்லை கண்டறிக. தத்தை, சுகம், வெற்பு, கிள்ளை. ஸோ இதில் பொருந்தாத சொல் பார்த்தீங்கன்னா வெற்பு தான். பதில் வெற்பு. பொருந்தாத இணையை கண்டறிய சொல்லியிருக்காங்க. பல்லவர் விசாகப்பட்டினம். பல்லவர் விசாகப்பட்டினம். இனத்தில் சேராத ஒற்றை சுட்டுக. ஸோ இனத்தில் சேராத ஒற்றை சுட்ட சொல்லியிருக்காங்க. புணரி. பதில் புணரி. கீழ்காணும் சொற்களுள் யானை என்னும் பொருள் குறிக்காத சொல் கேழல். ஸோ இதில் யானை அப்படின்ற பொருளை வந்து குறிக்காத சொல் எது அப்படின்றத கேட்டிருக்காங்க. பதில் கேழல். கீழுள்ள நூல் பட்டியலில் பொருந்தாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. வேதியர் ஒழுக்கம், சதுரகதி, தொன்னூல் விளக்கம், தமிழ் இயக்கம். ஸோ இது வந்து பொருந்தாதது தமிழ் இயக்கம். பின்வருவனவற்றுள் எவை இணை இல்லை என்றது கேட்டிருக்காங்க. முதல் பரணி, தக்கயாக பரணி. ஸோ இதுதான் அதில் பொருந்தாதது. பொருந்தாத பெயரை சுட்டுக. பிங்களம், திவாகரம், சூடாமணி, சூளாமணி. ஸோ பதில் வந்து சூளாமணி தான். Answer C. பொருந்தாத இணையை சுட்டுக. துகில், அகில். Answer B. பின்வரும் தொகுப்பில் பொருந்தாத சொல்ல கேட்டிருக்காங்க. செம்மை, பசுமை, கருமை, வெம்மை. ஸோ வெம்மை தான் அங்கே பொருந்தாத சொல், வெம்மை. பொருந்தாத இணையை கண்டறிக. சலவர் நல்லவர். சலவர் நல்லவர்.
மலரின் பருவத்தை குறிக்காத பெயர் எது அப்படின்னா அகரு. மலரின் பருவத்தை குறிக்காத சொல் எது அப்படின்னா அகரு. பொருந்தாத இணையை கண்டறிக. வெய்யோன் திங்கள். வெய்யோன் திங்கள். பொருந்தாததை சுட்ட சொல்லியிருக்காங்க. வாதம், ஏமம், பித்தம், சீதம். ஏமம். பதில் ஏமம். பொருந்தாத சொல்லை கண்டறிக. கடலை குறிக்காத தமிழ்ச்சொல் எது அப்படின்றத கேட்டிருக்காங்க. பௌவம், பறவை, புணரி, திமிழ். ஸோ திமிழ் தான் தவறான சொல். ஸோ கடலை குறிக்காத தமிழ்ச்சொல் எது அப்படின்னா திமிழ். பொருந்தாத சொல்லை தேர்க. அம்பி. பதில் ஏ. பொருந்தாத சுட்டு சொல்லிருக்காங்க. வாதம், ஏமம், பித்தம், சீதம். ஏமம் பார்த்தோம் இல்லையா, ரிப்பீட்டாக இருக்கு. ஏமம். பாம்பு என்னும் பொருள் தராத சொல்ல தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. முழை. கடலை குறிக்காத சொல்ல கேட்டிருக்காங்க. புனை. கடலை குறிக்காத சொல் என்னன்றது கேட்டிருக்காங்க. புனை. பொருந்தாத இணையை கண்டறிக. நூல் வரை. நூல் வரை. பொருந்தா சொல்லை கண்டறிக. பஹ்ரி, திமில், புணரி, வங்கம். பதில் புணரி. பொருந்தாத தொடரை கண்டறிய சொல்லியிருக்காங்க. அஞ்சாமை, துஞ்சாமை. ஸோ இதுதான் அதில் பொருந்தாதது. அஞ்சாமை, துஞ்சாமை. கான் என்னும் வேர் சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. கண்டு. கான் அப்படின்ற வேர் சொல்லோட வினையெச்சத்தை கேட்டிருக்காங்க. ஸோ கான் அப்படின்னா கண்டு. பொருந்தாத இணையை கண்டறிக. மகால், மனை. ஸோ இதெல்லாம் பொருந்தாதது. பொருந்தாத இணையை கேட்டிருக்காங்க. அறிவை, தெரிவை. காயல், போர்க்க. தன் கண்ணீர் செய்யாறு மானாவினை. Answer C. So அடுத்து பொருந்தாத இணையை கேட்டிருக்காங்க. விரை தளர. விரை தளர. சமூக தீர்வு அமைப்பு. ஸோ இதுதான் அதில் பொருந்தாது. சமூக தீர்வு அமைப்பு இதுதான் அதில் பொருந்தாதது. அடுத்ததும் பொருந்தாத இணை தான் கேட்டிருக்காங்க. கவி கிழமை. கவி கிழமை. ஸோ இதுதான் அதில் பொருந்தாதது.
அவன், எவன், இவன், உவன். ஸோ இதில் வந்து பொருந்தாத சொல்லுது அப்படின்னா எவன் அப்படின்றது தான் பதில், எவன். பொருந்தாத சொல்லை கண்டறிக. இனிப்பு, கசப்பு, இளிவரல், புளிப்பு. இளிவரல், இலி வரல் இதுதான் அதில் பொருந்தாத சொல். பொருந்தாத சொல்ல கேட்டிருக்காங்க. காவிரி, பாலாறு, வைகை, கங்கை. ஸோ இதில் கங்கை தான் பொருந்தாதது. பொருந்தாத சொல்ல கேட்டிருக்காங்க. மாணிக்க வாசகர், பேயாழ்வார், ஆண்டாள், பூதத்தாழ்வார். இதில் மாணிக்க வாசகர் தான் பொருந்தாத சொல். பொருந்தாத சொல்ல கேட்டிருக்காங்க. சதுரம், செல் செவ்வகம், வட்டம், நீளம். இதில் பொருந்தாதது நீளம்.